IMTV செய்திகள் வாசிப்பது விஜய். குன்றத்தூர் நகராட்சி மலை அடிவாரம் உள்ள தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி மலையடிவாரம் 27வது வார்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் பலர் உரிமைத்தொகை, பட்டா, வாரிசு சான்று, மின் பகிர்மான குறைபாடுகள் உள்ளிட்ட பல மனுக்களை கொடுத்தனர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு நகராட்சி ஆணையர் ராணி சான்றிதழ்களை வழங்கினார். இதில் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, வார்டு உறுப்பினர்கள் அபிபுன்னிசா, கார்த்தி மற்றும் ஜெ. நித்தியராமன் உட்பட பலர் உடன் இருந்தனர்.